சார் வணக்கம் சார். நம்ம பார்க்குறது வந்து 6.5 ஏக்கர், ரைட்டுங்களா? அந்த 6.5 ஏக்கருடைய கிணறு தான் சார். சூப்பரான ஒரு ரவுண்டு கட்டட கிணறு, ரைட்டுங்களா? மிகப்பெரிய ஒரு கிணறு சார், ரைட்டுங்களா? பாருங்கள் சர்வீஸு, இந்த சர்வீஸ்க்கான இது சொட்டு நீர் பாசனத்தோட இந்த இது சார், ரைட்டுங்களா? சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. பாருங்கள், இந்த பவுண்ட்ரியில் இந்த வீட்டோட தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா? இந்த தென்னை மரத்தோட வந்து நேராக இப்படி போயிட்டு இப்படி போயிடும். அதுலேருந்து இந்த இதுலேருந்து அப்படியே நேராக போயிட்டு அந்த பனைச்சாலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த பனைச்சாலை இருந்து அப்படி போயிடும் சார். ஃப்ரண்டேஜ் வந்து மண் ரோடு தான். ஜஸ்ட்டு தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டருக்கு மண் ரோடு தான் சார். அந்த மண் ரோடு வந்து 21 சென்ட் இருக்கு இல்லைங்களா? 21 சென்ட்டோடைய ஃபார்ம்லேண்டு போட்டு விற்றுருக்காங்க. அந்த 21 சென்ட்டோடைய ரோடு தான் சார். ஜஸ்ட் ஒரு 100 மீட்டருக்கு தான். அதுக்கப்புறம் வந்து இந்த சைட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. பியூர் ரெட் சாயிலு, ரைட்டுங்களா? பாருங்கள் சார், இந்த சைடில் இந்த வரப்பு, ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது. 6 ஏக்கராவுக்கும் பைப் லைன் இருக்குது. சாயிலு சூப்பரான ஒரு ரெட் சாயிலு. பாருங்கள் பாருங்கள் சார், பைப் லைன் இருக்குது. ஒரு சென்டின் ரேட்டு வந்து 35,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன், ரைட்டுங்களா சார்? பாருங்கள், எல்லா பிட்டுக்குமே பைப் லைன் இருக்குது. சென்ட்டு வந்து 35,000 சொல்கிறாங்க, பேசலாம், நெகோசியபிள் தான், ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு புழுதிவாக்கம் இருக்குது இல்லைங்களா? அந்த புழுதிவாக்கத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது, ரைட்டுங்களா? நெல்வா கூட்டு ரோடு வந்து வரலாம், கருங்குழி ரோட்லேருந்தும் வந்து வரலாம். பாருங்கள், இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் போகுது.
யூஸ் பண்ணலாம். எந்த வழியும் யூஸ் பண்ணலாம். இது எப்படி வந்து வராங்கன்னு பார்க்கணும். இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது சார், வரத்துக்கு எந்த வீட்டுக்கு. சரி.
அந்த தென்னை மரம் தெரியுது இல்லைங்களா? அதுதான் சார் ஃப்ரண்டேஜ் இருக்குது. மண் ரோடு, சைட்டு லெவலாக ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சென்டின் விலை 35,000 சொல்கிறாங்க, பேசலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.